வணக்கம், நான் Sutherson Mahesh. மேற்கு வங்க மாநிலத்துல அடுத்த வருடம் நம்மோட சேர்ந்து ஏப்ரல் மே மாதத்துல தேர்தல் நடைபெறவிருக்கிறது. எதிரெதிர் துருவமா இருக்கக்கூடிய கட்சிகள், பெரிய ரோல் பிளே பண்ணக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக and All India Trinamool Congress கட்சி. mamata banerjee அவர் தான் தற்பொழுது மூன்றாவது முறையா முதல்வரா இருக்கிறாரு. அவருடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. ஸோ யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு எல்லாரினுடைய கண்களும் மேற்கு வங்கத்தை நோக்கியே இருக்குது. ஸோ இந்த நேரத்துல மேற்கு வங்காளத்துல bjpக்கு நகர்ப்புறங்கள்ல ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது, கிராம பகுதிகளில் அவர்களுக்கு பெரிய அளவுல செல்வாக்கு இல்லை. மம்தா பானர்ஜிக்கு நகர்ப்புறங்கள்லையும் செல்வாக்கு இருக்குது, கிராமப்புறங்கள்ல அவருடைய செல்வாக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. bjp கிராமப்புறங்களுக்கு போய் பெரிய அளவுல செல்வாக்கை ஈட்டுவதுதான் வந்துட்டு வெற்றிக்கான வாய்ப்பா இருக்கும்னு சொல்லி அரசியல் நோக்கர்களால சொல்லப்பட்டுட்டு இருக்குது. இந்த நேரத்துல நகர்ப்புறங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய kolkatta, அந்த கொல்கத்தாவினுடைய நீதிமன்றம், calcutta நீதிமன்றத்தினுடைய சங்க தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ நம்ம நகர் பகுதிகளில் bjp ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கல்கத்தாவை பொறுத்த மட்டும் calcutta மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையுமே தற்பொழுது சிட்டிங் எம்எல்ஏவா trinamool காங்கிரசினுடைய எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கொல்கத்தால bjp கொஞ்சம் வீக்கா தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல நடந்த நீதிமன்ற சங்க தேர்தலில் 10 இடங்கள்ல 7 இடங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. calcutta உயர்நீதிமன்றத்தினுடைய சங்க தேர்தலினுடைய முடிவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரசிடென்டா தலைவரா கல்லோல் மோண்டல் ஜெயிச்சிருக்கிறாரு. அருண்குமார் உபாத்யாய் இவர் தான் வந்துட்டு செக்ரட்டரியா வின் பண்ணியிருக்கிறாரு. President, vice president, secretary, treasurer and 2 பேர் அடங்கிய அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில ஒருத்தர் அண்ட் 4 பேர் அடங்கிய கமிட்டி மெம்பர்ல 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு bjpயினுடைய சப்போர்ட்டர்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஒரு அசிஸ்டன்ட் செக்ரட்டரி அண்ட் 2 கமிட்டி மெம்பர்ஸ் இதைத்தான் வந்துட்டு எதிர்கட்சியினர் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு கல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய சங்க தேர்தல். 10ல 7 இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சாதாரண நீதிமன்ற தேர்தல் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நகர் பகுதிகளில் bjp ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கொல்கத்தாவுக்கு உட்பட்ட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏஸும் சிட்டிங் எம்எல்ஏஸ் தற்பொழுது trinamool congress கட்சியினுடைய எம்எல்ஏக்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கொல்கத்தால நடந்த இந்த சங்க தேர்தலில் bjp பெருவாரியான வெற்றியை பிடித்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு மைலேஜை கொடுக்கும் அப்படின்றதா நமக்கு முடிவுகள் சொல்லக்கூடிய மெசேஜா இருக்குது. ஸோ கல்கத்தாவை பொறுத்த மட்டும் மோடியினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்கி வேலை செய்துட்டு இருக்கிறாங்க அப்படி ஒரு மெசேஜ் தான் வந்துட்டு பிரதமர் பாஸ் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு சற்றும் சலிக்காமல் trinamool congress கட்சிக்காரர்களும் களத்துல இறங்கி மிக கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்முடைய வீடியோல மமதாவினுடைய வெற்றி வாய்ப்பு பத்தின ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அடுத்தது bjpயினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோவை ரொம்ப சீக்கிரமா நம்முடைய சேனல்ல நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.